மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடு பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த வீட்டில் கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நல்லா வாழ்ந்துருக்காங்க. இந்த எறும்பு தொல்லையினால், அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எறும்பு பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா இந்த வீடையே காலி பண்ணிவிட்டு அவங்க கீழே போயிட்டாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா அப்படியே பூட்டின மணிக்கு அப்படியே இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஒரு 10 நிமிஷம் உட்கார முடியாது, ஒரு 5 மணிக்கு மேலே. பாருங்க எத்தனை எறும்பு கரண்ட் அடிச்சு செத்து போயிருக்குன்னு. ஐயோ, அதான் அதான் எப்படி ஏறுது பாருங்க காலில். ஒரு செகண்ட் ஒரு 2 நிமிஷம் நின்னோம்னா போதும், கால் ஃபுல்லாக ஏறிடுதுங்க. ம். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேலாயுதம்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன எறும்புனால இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கிராமத்தில் தான் நம்ம இன்றைக்கி இப்போ இருக்கோம். அந்த கிராமத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 30-35 வீடு இருக்கும், ஓகேங்களா? அந்த வேலாயுதம்பட்டி கீழ், அதாவது வேலாயுதம்பட்டி அடிவாரம் ஒன்று இருக்குது. அடிவாரத்துலேருந்து மலை தொடருக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 30 வீடு இருக்குது. அந்த 30 வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான எறும்புகள், அதாவது ஒரு 5 மணிக்கு மேலே ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான எறும்புகள் வந்து அங்கே இருக்கிற ஆடு மாடுகளையும் அங்கே இருக்கிற மனுஷங்களையும் எப்படி சொல்கிறது, ஆடு மாடுகளை எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா கொன்று தின்னு அழிச்சிருதுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி வந்து நிறைய பேர் ஆடு மாடெல்லாம் இழந்து அந்த ஒரு நாள் அவங்க ஸ்டே பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாள் அவங்க வந்து அங்கே ஸ்டே பண்ணி அங்கே அவங்க வாழ்க்கையை தொடரணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 100 ரூபா எறும்பு பாக்கெட் பவுட்ரு வாங்கி போட்டால் மட்டும்தான், அந்த மருந்து போட்டால் மட்டும்தான் அவங்களால தொடர முடியும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஆட்களை கொள்ளும் எறும்புனே சொல்லலாம். ஏன்னா அந்த எறும்பு மேலே ஏறிச்சுன்னு நீங்கள் நிற்க முடியாது. ஒரு 2 செகண்ட் நீங்கள் நின்னீங்க அப்படின்னா உங்கள் காலில் ஃபுல்லாக அப்படியே லட்சக்கணக்கான எறும்பு அப்படியே மேலே ஏறிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அங்கே எறும்பு அதிகமாக இருக்குது. அது எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோவில் நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வியப்பான விஷயம்லாம் வந்திருக்கு. அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து ஊர் மக்கள்கிட்ட நாங்கள் கேட்டதுக்கு முக்கியமாக வந்து எறும்புக்கள் வந்து எப்படி சாகடிக்கிறது, அதாவது ஒரு எறும்பு ஏறுது அப்படின்னா அது எப்படி ஆடு மாடுகள் எல்லாம் தின்றுது, எப்படி வந்து ஒரு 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 உயிரினம், அவ்வளோ பெரிய உயிரினத்தை இத்தினூண்டு உயிரினம் எப்படி கொல்லுது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்ன ஒரே விஷயம், ஃபஸ்ட்டு கண்ணை தான் வந்து அது மெயினாக டார்கெட் பண்ணுது. கண், அதுக்கப்புறமேட்டு பின்னாடி இருக்கிற பின்புறம், ஆட்டுக்கு பின்னாடி இருக்கிற பின்புறம், இந்த பின்புறமும் கண், இந்த ரெண்டை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணுது. டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணதுக்கப்புறமேட்டு அதனால் எந்திரிக்க முடியாது. அதுலேயே பார்த்திங்கன்னா டோட்டலாக க்ளோஸ் ஆயிடுது. அதுக்கப்புறமேட்டு அந்த வனவிலங்குகள் கீழே ஓடுறதா இருக்கட்டும், அங்கே இருக்கிற பைசனாக இருக்கட்டும், பைசன் காட்டு மாடு, அதாவது 1.5 டன் இருக்கக்கூடிய ஒரு பெரிய காட்டு மாடையே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 2 நாளில் டோட்டலாக க்ளோஸ் பண்ணி இந்த வீடியோ இருக்க போது மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் அடிக்க தட்டி விட்டு போங்க.
பண்ணிடுங்க. புதுசாக நாங்கள் பாருங்கள்.
சரி வாங்க நம்ம வீடியோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடு பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா?
பார்க்கலாம்.
இந்த வீட்டில் கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நல்லா வாழ்ந்துருக்காங்க. இங்கே எறும்பு தொல்லையினால், அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எறும்பு பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா இந்த வீடையே காலி பண்ணிவிட்டு அவங்க கீழே போயிட்டாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா அப்படியே பூட்டின மணிக்கு அப்படியே இருக்குங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு 10 நிமிஷம் உட்கார முடியாது. ஒரு 5 மணிக்கு மேலே சாயங்கால நேரத்தில் இந்த ஆடு மேய்ச்சிட்டு வருவாங்க, இந்த ஆடு மேலே விட்டுருக்கிறவங்க, அவங்க யாராவது இங்கே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி இங்கே உட்காந்தாங்கன்னா உட்கார முடியாது.
ம். ம். அதான்.
அவ்வளோ எறும்பு, இந்த மாடிக்கு போகவே முடியாதாம்மா.
ம்.
இங்கே பாருங்க, மேலே தெரியுதா இல்லையா, யாருமே பராமரிக்கிறதே இல்லை பாருங்க, எல்லாம் அப்படியே இருக்குது. வீடு கட்டினதோட சரி.
அப்பப்போ வந்துக்கிறாங்க. அதாடா முதல்ல கட்டியிருக்காங்கடா வீடு. அப்ப இந்த 4, 5 வருஷம் இந்த பிரச்சனை எதுவும் பிரச்சனைனால விட்டு போயிட்டாங்க.
இன்னும் ஃபுல் ஃபினிஷிங்கே பண்ணல பாருண்ணா. இன்னும் உள்ள பெயிண்ட் அடிச்சது எல்லாம் அப்படியே இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, வுட் ஒர்க்லாம்.
இல்ல முதல்ல இருந்திருக்காங்களாமாடா.
அதான் 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்காங்கன்னா அதுக்கப்புறமேட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
ம். அதுக்கப்புறம்
இவ்வளோ தூரம் போகாதீங்க போய்.
ஆபா இங்க பாருங்க, எத்தனை எறும்பு கரண்ட் அடிச்சு செத்து போயிருக்குன்னு.
ம்.
ஐயோயோ, அவா வா வா வா, பாருங்க எத்தனை எறும்பு.
இங்க
இதெல்லாம் குட்டி பையனுங்க. இங்க பாரு.
எல்லா எல்லா இடத்துலையும் இருக்கு.
ஃபுல்லாக எறும்பு. ஒரு இடத்துல கூட இங்கே எறும்பு இல்லைன்னே சொல்ல முடியாது.
இங்க வா, இங்க பாரு.
இங்கே பாருங்க, நான் மேலே பாருண்ணா, இந்த இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இது சுற்றி
ம்.
இங்க பாரு, இங்க பாரு.
எறும்பு.
எல்லாம் இங்கேயுமே பாரு,
இங்கே பாரு, இங்கே பாரு,
இரும்பு இரும்பு தான்.
இங்கே
எறும்புகளின் சரணாலயத்துக்குள் ஒரு
ஒரு வீடு,
பாருங்க எத்தனை எறும்புன்னு பாருங்க.
அழகிய கிராமம்.
இங்கே லைன் தெரியுதுங்களா?
ஓ அழகிய வீடு.
கரண்ட் ஓடிட்டு தான் இருக்கு.
அழகிய வீடு.
ஆனால் இங்கே பாருங்க எத்தனை எறும்பு சாக்கடை செத்துருக்குன்னு இடத்தடிச்சு.
எவ்வளோ அழகாக மலையை ஒட்டி இந்த வீடு
ம்.
இந்த அண்ணா
எவ்வளோ ஆசாசியாக கட்டியிருப்பாங்க.
அதுவும் இல்லாமல் இந்த மொட்டை மாடி இருக்குல்லண்ணா, அங்கே நீங்கள் போகவே முடியாதுண்ணா சாயங்காலம். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வேலாயுதம் பெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம்.
நேரத்தில்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டி அவங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி குடியிருந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இப்போ யாருமே இங்கே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த எறும்பு தொல்லையினால் பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு மட்டும் இல்லாமல் காட்டு விலங்குல இருந்து கால்நடையிலேருந்து மனுஷன் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே பிரச்சனை தான். ஏன்னா வாழ்றக்கே முடியும். சாப்பாடு செய்யணும்னு நினச்சா கூட அந்த சாப்பாட்லேயும் எறும்பு இருக்கும். அந்த அளவுக்கு இங்கே நம்ம எப்படி மண் பார்த்தீங்கன்னா எத்தனை மண் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இருக்கிற மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மண் மாதிரியே அந்த எறும்பு ஃபுல்லாக அப்படியே எறும்பாக இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி வாழ முடியும்?
ஒரு நாள் நீங்கள் வாழணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 கிலோ எறும்பு பொடி இருந்தால் மட்டும்தான் ஒரு நாள் நீங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும். அப்படிங்கிற கட்டாயத்தில் தான் இந்த கிராமமே இருக்குது. சரி வாங்க நம்ம அப்படியே பார்க்கலாம். மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, காரில் ஏறலான்னு பார்த்தோம்னா இது ஃபுல்லாக அப்படியே எறும்பு. இங்கே பாருங்க, ஷூலெல்லாம் ஏறிச்சு பாருங்க, காருக்குள்ளே ஏறிச்சு, தட்டிட்டே இருக்கு.
காருக்கா
இங்கே பாருங்க, காருக்குள்ளே எறும்பு வச்சு பாருங்க, தெரியுங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, காருக்குள்ளே ஃபுல்லாக எறும்பு. ஐயோ என்ன காருக்குள்ளே ஃபுல்லாக ஏறுதுண்ணா, காருக்குள்ளே ஃபுல்லாக ஏறுது, சட்டுன்னு வாங்க.
கார்ல ஏறுதா?
ஆமாம் ஆமாம் ஏறுது ஏறுது, சீக்கிரம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? அப்படியே ஒன்று ஒன்று ரெண்டாக வந்துட்டு இங்கே வரணும், அதுக்குள்ளே 2 3 வந்துருச்சுண்ணா. இந்த எறும்பு கடிக்கிறத நினச்சலாம் பயம் இல்லை. அந்த புண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தீ காய மாதிரி ஆசிட் பட்ட மாதிரி எரியுமாமா, அதே மாதிரி ஆயிருமாமா. அதை நினச்சி தான் பயமாகவே இருக்குது. சரி ஓகே வாங்க போகலாம். மக்களே இந்த மலையிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி இந்த மலையிலேருந்து அப்படியே சுற்றினீங்கன்னா இங்கே இந்த இப்போ நம்ம போன வழி இந்த வழி தான். இங்கே வந்து ஒரு மலை இருக்குது, அது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எறும்பு தான். அங்கேருந்து எறும்பு தான் பாதி முக்கால்வாசி இங்கே இறங்கி வந்துருச்சு. இன்னுமே அங்கே எறும்பு அதிகமாக தான் இருக்குது. எப்படி ஏறுது பாருங்க காலில்.
இருக்கா அப்படியே
ஒரு செகண்டை ஒரு 2 நிமிஷம் நின்னோம்னா போதும், கால் ஃபுல்லாக ஏறிடுதுங்க.
அப்படியே ஃபுல்லாக ஏறி வந்துடும்.
ம்
நம்மளுக்குமே ஏறுது, நம்ம சூப் போட்டுக்கோன்னு தெரியல.
இது இது
என்ன
இது என்ன வச்சுங்க?
காலையில் பார்க்கணும், சாயங்காலம் பார்க்கணும்.
ஆ வைக்க முடியாதுங்க.
இப்போ நிற்க முடியாது வந்து இந்த வெயிலுக்கு பூரா அடைஞ்சது போய் இந்த சாயங்காலம் காலையில் எடுக்கணும்.
ஆ
இப்படி இருந்தால் சுவிட்சு பட்டின்னு போனால் கையை வைக்க முடியாது.
என்ன இது நைட் டைம்லையாண்ணா?
ஓ,
இங்கே
ஆ ஆமாம்,
காலையில் சுவிட்சு பெட்டி போடுறதுக்கு வராங்களா, அப்போ கையை வைக்க முடியாது, அந்தளவுக்கு எறும்பு இருக்குமாமா.
தண்ணி
அந்த அளவுக்கு இருக்குமா?
ஆமாம் சூடாக இருக்கால
இப்போ வெயில் இது மாதிரி கொஞ்சம் சூடாக இருக்குது, சூட்டுக்கெல்லாம் உள்ளே போயிடுச்சு.
ஆ
உள்ளே உடச்சி வந்தது.
அப்படின்னாலே ஒரு பாக்ஸு கீழே கொஞ்சம் இருக்குது.
ஓய் ஆ
எத்தனை எறும்பு ஓடுதுன்ட்டு. இந்த எறும்பு தான்
ஆ ஆ
மனுஷனே வந்து ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி படுத்தானா முடிஞ்சிச்சு, ஆளு
ஆ நல்லா புண்ணாயிரம் போகிறா ரெண்டு ரூபா பாருங்க.
நாலு காலி. ஆ
இதெல்லாம் இந்த எறும்புங்க.
இது என்ன, இது பேர் என்ன சொல்லுவாங்க? இந்த எறும்பு பேர் ஏதாவது இருக்குங்களா?
எறும்பு தான் சொல்ல பேரெலாம் சொல்ல முடியாது. என்ன எறும்பு எறும்பு சுள்ளெரும்பு இருந்தது.
இல்லை சுள்ளெரும்பு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல.
சுள்ளெரும்பு தான் இப்போ கடிக்காத அல்லாத
ஆ ஆ பாருங்க தட்டுறாரு, அது வந்து எத்தனை எறும்பு வருதுன்னு பாருங்க.
பாருங்க.
சும்மா சும்மா இப்போதைக்கு இந்த இவ்வளோ வெயிலுக்கே இவ்வளோ எறும்பு இருக்கு பாருங்க.
எறும்பு எறும்பு சரணாலயன்றது
யானை சரணாலயங்கிற மாதிரி எறும்பு சரணாலயம் அப்படித்தானே சொல்கிறீங்க?
கொஞ்சம் ஒரு வினோதமாக இருக்குல்ல.
ஆனால் வினோதமாக இன்னும் எனக்கு அந்த ஷாக்லேருந்தே குறையல. எறும்பு இவ்வளோ தூரம் ஒரு கொடூரமான எறும்பாக இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ பெரிய எலி பாருண்ணா, சின்ன எலி கிடையாது.
இது வந்து அணில்.
அணிலுங்களா?
அணிலா?
போட்டு சூட் பண்ணிங்க.
ஓ, வரும்.
இது சாப்பிட்டது போக மிச்சங்களா?
ஆமாம்,
இந்த சக்கையெல்லாம் திங்காது.
சக்கரை திங்காது.
அந்த உள்ள அந்த இதாக இருக்கிறதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு அப்படியே விட்டுருதே. அணில
அணில்
சாப்பிட்டது போக மிச்சம். அவ்வளோ பெரிய அணிலுக்கே என்ன நிலைமைன்னு பாருங்க.
அது முதல்ல வந்து கூட்டுரு ஏன்னா சைடில் ஒரு மாதிரி எத்தனை அப்புறம் முடிச்சு இழுத்து பார்த்து வந்துச்சு.
இந்த மலைப்பாம்பு பாம்பு ஈம்பு எல்லாத்தையும் ஒன்று கூட விடுறது இல்லைங்கண்ணா. அதான் 1.5 டன்னு இருக்கிற காட்டெருமையவே முடிச்சு போடுதுன்னா அப்புறம் பார்த்துக்குங்க நீங்கள் எப்படின்ட்டு.
ஆனால் இதனால மக்கள் யாராவது தீவிரமாக கடிபட்டிருக்காங்களா?
மொதல் மட்டும்தான் பூரா புண்ணாயிருச்சு.
என்ன ஆயிடுச்சுங்க அவங்களுக்கு?
ப்ரைவேட்டில் போய் பார்த்துட்டு வந்தாங்க.
ம்.
அப்போதைக்கு வந்திருந்தீங்கன்னா பார்த்துருக்கலாம் நீங்கள்.
அந்த எறும்புக்கு பின்னாடி இருக்கிற அந்த சின்னதாக தண்ணி மாதிரி வருங்க, அதுதான் பிரச்சனைங்களா?
அப்படியே நம்ம ஆசிட்டு மாதிரிங்க.
ஓ, அதுங்களா?
அப்படியே இப்போ பொத்துக்கிறோம்.
ஓ, அது தண்ணி பட்டா.
தோலை தண்ணி போட்டா
அந்த எறும்போட பின்னாடி இருக்கிற தண்ணி பட்டா.
அப்புறம் பூரா இந்த மஞ்சள் பொடி இந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணி இருந்துச்சு.
ஆ. ம்.
ஊமையனு கூட வடக்கு கால் முடிஞ்சு அப்படி நடக்க மாதிரில அப்போ அவனுக்கு புண்ணு ஆயிடுச்சு.
ஆ, என்னாச்சுங்க அவருக்கு?
அப்படியே புண்ணாயிருங்க கால் பூராமே.
அது
ஓ.
நடக்கிறது நம்ம நடக்கிறதே வந்து இப்படி மெதுவாகத்தான்
தண்ணி மட்டும் சோறில் தேய்ச்சி விட்டோம்னா தண்ணி போட்டு போவோம்.
ஆ.
அப்புறம் பிஞ்சுக்கிறேன்.
ஓ, இது ஆசிட் மாதிரி இருக்குங்களா அதுக்கு பின்னாடி?
நான்
ஆமாம்,
இங்கே இருக்கிற எறும்புக்கு தான் அந்த மாதிரி இருக்குங்களா, இல்லை பொதுவாக அப்படிங்களா?
மணிக்குட்டானுக்கு எப்படி ஆ
இல்லை இங்கிட்டு இருக்க இறங்க மாட்டேனே.
அந்த மாதிரி
ஏன்னா இது நாள் வரைக்கும் வெளியெல்லாம் இந்த மாதிரி எதுவுமே
மற்ற
வெளியே இல்லை. இந்த ஏரியாவில் அந்த வருஷம் 2-3 வருஷம் இருக்குது.
கேள்விப்படலைங்கண்ணா. இங்கே தானே நம்ம கேள்விப்படுறோம்.
எறும்பு பார்க்காம ஏதாவது குட்டில் காலை வச்சிருவீங்களா, இல்லை ஒரு இடத்துல நின்று நிற்கும் போது கடிச்சதுங்களா?
நிற்கிற பார்த்தியா மேலே
ஆமாங்க,
எப்படி மலைக்குள்ள போய் தானே
ஏறுது,
ஆமாங்க,
ஆகணும்.
தேய்க்கிறோம்ல, தேய்ச்சா தண்ணி பூரா வேலை கொட்டி போதா அப்படி பண்ணா இப்போ அவ்வளோதான்.
ஆமாங்க. ஓ, அப்படி அந்த புண்ணு ஆயிருது.
ஆமாம், தேய்ச்சான்னு எப்படி தேய்ச்சிக்கணுமா?
ஓ, இப்போ நம்ம மேலே ஏறிச்சுனாலும் உதறணும்,
ஆமாம்.
உதறி உதறிட்டோம்னா ஒன்றும் இல்லை.
அடிக்கக்கூடாது.
இப்போ தட்டினாமே நசுக்கி போகுது.
அதை அப்படி தொடச்சி தண்ணி பட்டுருச்சுன்னு வச்சுங்க புண்ணாயிரும்.
ஆ, புண்ணாயிரும்.
புண்ணாயிரும்.
இந்த மணிகுடானுக்கு எப்படி இந்த இதில் இது பூரா தோப்பா கலந்து வச்சோன்னா என்ன எறும்படி
எதுங்கண்ணா?
பூரா இருந்துச்சுங்க. அது ஒரு குஷ்டு நோய் மாதிரி இருந்துச்சுங்க.
தாயா?
ஓ.
நல்ல வேலைக்கு அப்புறம் பூரா சரி பண்ணியாச்சு.
ஆ, ஆஸ்பத்திரி காப்பாற்றி.
ஆனால் கவர்மெண்ட்ல வந்து டாக்டர்ஸ்னு வந்தாங்க. அந்த மாதிரி இருக்காரங்களை கொண்டாங்க போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு கூப்பிட்டு போனாங்க.
ம். ம். ம்.
யாரும் பயந்துட்டு போகல.
ம்.
அப்படின்னு பூரா மஞ்சள் பொடி ப்ரைவேட்லேயே நான் ஊசியை போட்டு அது பண்ணிக்கிட்டேன்.
இந்த எறும்பு பிரச்சனை வந்து இந்த வேலாயுதம்பட்டிக்கு மட்டும் தான் இருக்குங்களா, இல்லை பக்கத்தில் குட்டி குட்டியாக கிராமம் இருக்கா எல்லாத்துக்குமே இருக்குங்களா?
அந்த மலை இருக்கத்தியா, அந்த மலையிலேருந்து இங்கிட்ட மேற்கு இங்கிட்ட ஏதாச்சும் கலக்கிறேன்.
ஆமாங்க. அந்த மலையிலேருந்து அது கீழே எத்தனை ஊர் இருக்குங்க?
மலைக்கு இங்கிட்ட ஊர் இல்லைல்ல, இந்த மாதிரி காடே தான் இருக்கிறதா இங்கிட்ட.
ஆ,
இந்த மலைக்கு இங்கிட்டு.
அது வேலாயுதம்பட்டி ஒன்று தான் இருக்குது இந்த பக்கம்.
ஆமாம், வேளாண்டு ஒன்று தான்.
அப்போ இந்த எறும்புனால பாதிக்கப்பட்டது வேலாயுதம்பட்டி ஒன்று தான், வேற இல்லை.
இங்கிட்டு போகிற காடுக்கே தான் இங்கிட்டு ஒன்று தான், வேறு இல்லை.
ஆ, ஆனால் படம் எடுத்து வந்துருங்க.
சாமி ஒரு
காலைல 7 மணி 8 மணிக்கு இங்கே இருக்கணும்.
ம்.
சாயந்தரமாக வாங்க. அப்படியே
ம்.
8 மணிக்கு இருக்கணும் இங்கே.
சாயந்தரமாக வந்து அப்படியே பார்த்துட்டு
ம்.
காலையில் 5 மணிக்கு வந்தால் போதும்.
அப்படியே போகலாம்.
காலையில் 8 மணிக்கு வந்தால் சரி. இதெல்லாம் நடமாட முடியாது நடக்காமல்.
போக முடியாதுங்க.
ஆமாம், இது எக்கச்சக்கம் இலையும்
எப்படி நம்ம கடி வாங்கிடுவோம் நடந்து போகிறதுக்குள்ள.
வேட்டு ஓட்டுக்கான ஒன்று தெரியுதில்ல.
ஆ.
உங்களுக்கு வந்து ஒன்றும் பாதிப்பு வராங்க. ஏன்னா ஷூ போட்டிருக்கீங்க,
ஷூ ஓட்டுருங்க.
ஆ.
அவ்வளோ சீக்கிரமாக கடிக்காது.
ஆமாம், ஒரு மணி நேரம் படுத்துன்னு வச்சுக்க, அப்படியே படுத்துன்னு வச்சுக்க, பூரா மெச்சிரும் மொச்ச மேலையெல்லாம் ஒரு மாலை பாம்பெல்லாம் கொண்டு கடிச்சு கொண்டுறோன்னா இந்த அளவுக்கு.
ம். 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 அதான் இந்த மழை ஒரு உயிரினமே இல்லைங்கிறீங்கன்னா, புழு பூச்சி இல்லைன்னா எல்லாத்தையும்.
ஆ இல்லை
அதெல்லாம்
பூச்சி வெட்டிக்கெல்லாம் பயந்து வராது.
ம்.
நம்ம வாட்டுக்கு தெரியலாம். பூரா காலி பண்ணி பிடிச்சி விடுது.
இந்த எறும்பு திண்ணி மாதிரி இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து விட்டாலும் ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாதுங்களா? எறும்பு திண்ணியவே தின்றுங்கிறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதெல்லாம் பூரா போட்டு.
போட்டு
எப்பேற்பட்டதும் போட்டுருங்க.
ஆ.
அந்த
முயல் முயல் முதல் காரியம் அவன் போட்டு போட்டு எடுத்துருச்சு.
முயல்.
முயலுங்க.
முயலெல்லாம் போட்டு எடுத்துருச்சு.
ம்.
இந்த எறும்பு தான் பயங்கரமாக. அது காலால் இங்கே பாருங்க, அப்படியே தொப்ப தொப்பையா இந்த விரல் விரல் பாரு, அப்படியே அதை கடிச்சா
சுந்தரம். ஓ! ஆ ஆ ஆ. சரி சரி சரி.
கால் ஃபுல்லாக
அப்படியே போட்டோம்.
அப்படியே பிடிச்சிக்கிட்டு வந்துடுது. கடிக்க அப்படியே பிடிச்சிக்கிறது.
பிச்சுக்கும்.
தீச்சிட்ட பொக்கலை இருக்குல்ல,
கடிச்சு அந்த சதையை அப்படியே பிச்சு எடுத்துரும்.
ம்.
ஆ.
அந்த மாதிரி வெளியே எலும்புது.
ம்.
எலும்புன்னு சொல்லி அப்படியே பிடிச்சிக்கிறது.
இதுக்கு ஒரே வழி அந்த எறும்பு பொடி போட்டு டெய்லி வாழ்க்கையை ஓட்டிக்க வேண்டியதுதான்.
அந்த எறும்பொடி தான் கடை கடைக்கு போட்டுருக்குறோம்.
ஆமாம், வரத்த வெட்டிக்க வேண்டியது.
ம்.
அதெல்லாம் போய் பாருங்க.
வாங்கியாந்து 100 ரூபா 100 ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் வாங்கியாந்து
அங்கேயே பொடி வச்சுருக்காங்க.
ம். இதே பொடிங்களா?
இந்த எப்படிதான்.
அப்படியே உதறி விட்டுருவோம்.
இல்லை, அது வேறு பொடி.
ஆ.
உதறி விட்டுருவோம்.
ம்.
அது அந்த கெட அளவுக்கு வரதில்லை.
ம். ம்.
அங்கே பார்த்தா ஏகப்பட்ட எறும்பு தெரியுது. ம்,
அந்த அந்த எறும்பு பொடி போட்ட இடத்துக்கு மட்டும் வராது, மித்தபடி அதை சுற்றி தெரியும்.
அது ஒன்று ரெண்டு தெரியுது,
ஆ, சுற்றி தெரியும்.
அதுலேயும் தெரியுது.
அதே விட வந்து மன்றுது.
ம்.
அப்படி பெரிய அக்குறம் பண்ணுது. இந்த ஒழிக்கிறதுக்கே என்ன கதைன்னு ஒன்றுனால ஏகப்பட்ட பாடு.
பெரும்பாலும் ஏகப்பட்டதுக்கு ஆடு குட்டி அதை வச்சு தான் ஜீவனம் பண்ணுற இருக்கு. அப்புறம் இங்கே என்ன?
10 ரூபா காலி.
ம்.
ம். இப்போ இதுக்கு
ஒரு குட்டி 2 ரூபாய்க்கு.
இங்கே விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ணாலும் எல்லாத்துலேயும் வந்து
விவசாயம்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இந்த சும்மா தான் கிடக்கு பாருங்க, பூரா தரிசனங்களா பூரா
ஆ.
ஆனால் காட்டு மாடு ராத்திரியில் அந்த தோட்டம் தோட்டத்துக்கு பத்திர வேலை தான் பண்ணுறோம்.
காடு. காடு காட்டு மாடு வந்து ஒன்று ரெண்டு தட்டை பேர் உளுந்து வச்சாலும் அதையும் போட்டு தள்ளிட்டு போயிடுது.
ஆ.
காட்டு மாடு இருக்கு ஆனாங்க.
காட்டு மாடு.
ஆ,
நிறைய இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்குது.
காட்டு மாடு நிறையா இருக்கு.
நைட்டில் வந்துடும்.
அதுலேயும் ஒன்று ரெண்டு போட்டு தள்ளிடுச்சு எறும்பு.
ஆ, அதுலேயும் மேய்ஞ்சி விட்டு போயிடுது.
7
ம்.
ஆமாம், எந்த வெள்ளாமை வச்சு பார்க்க இந்த புளியங்காயை காய்க்குன்னு சொன்னால்
மணிக்கு லைட் வச்சு அடப்புவாங்க. சத்தம் போட்டு அடப்புவாங்க.
ஆ.
இந்த புளியங்காயை ரெண்டு குரங்கு வந்து அடிச்சு போகுது. அதுக்கு பாதுகாப்பு எதுக்குங்க எந்த தலைக்கும் அந்த ஆகுது.
அதாவது ஏதாவது காய்ச்சி அது வந்து காயாக வந்ததுன்னா குரங்கு பண்ணிடுது.
ஆ,
அது பயிர் போடும்போது எறும்பு பண்ணிடுது.
பழம்
இது ரெண்டையும் தப்பிக்கும் போது நடுவில் காட்டு மாடு வந்து நாசம் பண்ணிடுது.
காட்டு மாடு திண்டு போயிடுது.
ஆனால் அது நாசம் பண்ணிட்டு போயிடுது.
அதனால விவசாயமே பண்ணுறதில்ல.
இப்போ இது
ஒரு புளிய மரமும் மாமரம் தான் இருக்கிற வரை புளிய மரம் அதிகமாக இங்கே இருக்கிறது.
பாருங்க, பூரா தரிசாக தான் கிடக்குது. ஏரியா பூரா தரிசு தான்.
ம்.
ம்.
ஏறும் அது
வேறுபடி வேற என்ன மாத்திரம் இல்லை.
இப்போதைக்கு எறும்பு பொடி தான்.
எறும்பு
வேறு மாற்று
நெருப்புக்கு
அது ஒன்று தான்.
வழி இல்லை.
நெருப்பெல்லாம்
நெருப்பு.
எறும்பு பொடியத்தான் உதறி விட்டுருக்குறோம்.
எறும்பு பொடி தூவி விட்டா
இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸர் வந்து பார்த்து போனார்.
அப்புறம் என்ன செய்யுது?
ம்.
ம்.
பார்த்துட்டு அந்த எருப்பொடி வாங்கி
ம்.
ம்.
போட்டு விடுங்க வராது அப்படின்னு.
ம்.
நாங்களும் இந்த பாதையிலேருந்து மேலே இருக்க காடு,
இந்த வாயில ஒரு ஆளுக்கு 10,000 ரூபா செலவழிச்சு நெட்டுக்கு
ம்.
அங்கே இருக்க காடு
இந்த வாழையே போட்டு அரைச்சல் தான்.
ம்.
இறச்சி விட்டு பார்த்தா ஒன்றும் ஆகலையே, கட்டுப்படுத்த முடியல.
ம். முடியல.
இருக்கும்போது நம்ம நைட்டு தூங்கணும்னா கூட நம்மளை
நைட்டு தூணா
பொடி.
சுற்றி எறும்பு பொடி போட்டு தான் தூங்குன மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி பொடியை சுற்றி போட்டு விட்டுறது.
அது வீட்டை சுற்றி போட்டுட்டு தூங்குறதா
ம்.
சரி, இப்போ வெளியூர் எங்கேயாவது ஒரு 10 நாள் போகிறீங்க, வீட்டில் யாருமே இல்லை.
ஆ,
அப்போது நீங்கள் இப்போ பொடி போடாமல் இருப்ப, அப்போ வீட்டுக்குள்ளே பூந்து உள்ளுக்கிறது தான்
அது பூந்துடும் பூந்துடும் பூந்துடும்.
அதை பூந்துறேன். பொடி பண்ண தான் பூந்துறேன். வெளியில் போயிட்டோம்னா அனாச்சோத்த இருப்பா, வீட்டில் இருப்பாங்கல்ல.
இருக்கணும். ஆ.
அப்புறம் ஆடு மாடு பார்க்குறக்கு ஆள் வேணும்ல.
ஓ, இதெல்லாம் தோடாண்ணா? தோடுங்கிறது அந்த எறும்பு பொத்து, எறும்பு இருக்கிறது பொந்து.
வெறும் இருக்கிறது
ம்.
இந்த 5 நாளுக்குள்ளே இருக்கும். அப்புறம் எடுப்போம்.
சரி சரிண்ணா. சரி வாங்க போய் பார்ப்போம்.
இப்போ வெயிலுக்கு வந்து எல்லாம் உள்ள பதுங்கிக்கிங்களா?
ஆ, வெயிலுக்கெல்லாம் உள்ள தோட்டத்தில் இருக்குமுங்க.
ஆ. எத்தனை மணிக்கு போகும்போது வெளியே வருங்க?
ஒரு சாயந்தரமாக
இருக்குடா.
இங்கே போதும்
இதுக்குள்ள எல்லாம் குட்டு குட்டா இருக்குங்களா?
இங்கே போதும்
இதுக்குள்ளே இருக்காது.
இங்க வாரு.
இந்த போருங்க.
இப்போதைக்கு அடைஞ்சிருக்கேன்.
அப்புறம்
தோடு தனியாக இருக்குது.
தோடுனா குட்டு
ம்.
இதுவே எவ்வளோ இங்கே வாருண்ணே, இதுவே எவ்வளோ இருக்குன்னு.
இல்லைங்க, வரதில்ல. இந்த மலையில அப்போ இந்த மலையில இருக்கிறவங்களாம் காலி பண்ணி போயிட்டாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம்.
உங்கள் வீடுங்க இருக்குல்ல?
எங்கள் வீடு ஊருக்குள்ளே இருக்குது.
ம்
உங்கள் பட்டி இங்கே இருக்குங்களா?
பட்டிங்க இருக்குது.
நைட்டு இங்கே போட்டு அடைச்சிருவீங்களா?
நான் வந்து காலையில் தான் வருவேன்.
ஆ.
அடைச்சி விட்டு கதவை சாத்தி விட்டு போயிடுவேன்.
ம்.
நான் காரில் வந்து பார்த்துக்கிறது.
ம்
ஒரு 10 நிமிஷத்துக்கு பார்த்தோம்னாக்கா கொன்றும்.
கொண்டுருவோம் 10 நிமிஷத்தில்
கொன்றுடும்.
கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆ.
ம். சும்மா எடுங்க, பொறுமையாக எடுங்க.
காட்டினங்கிறக்காக இல்லை, அவர் இங்கே அவர் உள்ளேருந்து தூக்கி வீசுகிறவர் தான். அது எப்படி தூக்கி தான் வெளியே வீச போகிறாருங்க. அது எப்படி வீசினாலும் அது எறும்பு சாப்பிட்ற போகுது சார். அதனால் அது எறும்பு எப்படி கடிக்குதுங்கிறக்காக தான் நமக்கு ரெண்டு போட்டு காட்டினாருங்க. இப்போ கையில் ஒரு 3 எலிக்குட்டி வச்சுருக்காரு. அதை அப்படியே அவர் தூக்கி வீசுறதுக்கு தான் வெளியே கொண்டு வந்திருக்காருங்க. நான் போடுற கொண்டு வந்தாருன்னு நினச்சி வேண்டாம்னு சொன்னேன். இல்லைங்க, உள்ள பட்டிக்குள்ளே தான் குட்டி போட்டிருக்கா, அதனால தூக்கி தான் வீசுறேன்னு சொல்லி.
இது எப்படி இருந்தாலும் இறந்துடும். ஏன்னா எப்படி இருந்தாலும் எறும்பு பிடிச்சிரும்.
ஆ.
ஆமாம், அவர் எங்கே வீசினாலும் இப்போ அடிச்சிரு எறும்பு. இப்போ நிற்கிற இடம் இருக்குல்ல,
இல்லை
ம்.
இப்போ நீ களைச்சி பாரு, இந்த சின்ன கல்லை களைச்சி பாரு, அது ஒரு 10 எறும்பு இருக்குது.
அதான் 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 அதான்.
பழம் போட்டுருமாண்ணே?
போட்டுரு போட்டுரு.
சரி போட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ இவங்க யூஸ் பண்ணுற அந்த எறும்பு பொடி அதை போய் பார்க்கலாம் வாங்க.
கிடக்கு.
ஆ
இதெல்லாம் வந்து எறும்பு இருக்கு உள்ளார.
ஆ.
ஓ சரி சரிண்ணே.
சாயந்தரம் மாத்திரம் வந்துடும்.
ம்
ம்.
கடையை சுற்றி அப்படியே போட்டு விட்டோம்னா
ம் அப்போ தான் ஆட்டுக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு.
அந்த எறும்பு பொடி இல்லை அப்படின்னா ஆட்டையுமே முடிச்சிடும்.
ம்.
டேய், நம்ம ஒரு மணி நேரம் நின்று வச்சுக்கோ, நம்ம மேலே ஏற ஆரம்பிச்சிடும்.
அதான் அதான் அதான்.
ம்.
சன் சைப்பர் மெத்ரின். ம்.
ம்.
1 கிலோ 50 ரூபா இல்லைங்களா?
ம்.
இது எங்கேருந்து வருது உங்களுக்கு?
கோவாலிட்டில் வாங்குறது, உரக்கடையில் வாங்குறது.
ம். உரக்கடை.
உரக்கடையில்.
இது பொதுவாக வருதா இல்லை உங்களுக்குன்னு தனியாக தயாரித்து கொடுக்குறதுங்களா?
இதில் பொதுவாக வந்து இந்த விவசாயத்துக்காண்டி வருது.
ஆ.
நாங்கள் வந்து எறும்புக்குன்னு சொல்லாமல் வாங்கிட்டு வர்றது.
ம்.
ம்
ஆமாம், இது வேறு இந்த குவாலிட்டியில் போய் அங்கே இது பண்ணுறாங்க, சங்கடப்பட
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. ஆனால் இது போட்டால் தான் வந்து உங்களுக்கு எறும்பு வராது இல்லைங்களா?
ஆமாம், வராது.
எதை வெளியே சுற்றி போடுவீங்களா? அந்த பார்டர் எந்த இடத்துல போடுவீங்க?
இதில் உள்ளர
ம்
உள்ளுக்குள்ளே போடுவீங்க.
போட்டுவிட்டோம்னாக்கா அந்த சைடில் வந்து போட்டு விடுவான்.
ம். ம்.
அப்போ 2-3 நாளைக்கு அந்த பவர் இருக்கும்.
ம். பவர் இருக்கும். அதாவது இந்த தூண்லெல்லாம் பிடிச்சி ஏறாத மாதிரி அந்த பார்டரில் போட்டுருவீங்க.
ம். அப்படியே சைட்லேயும் போட்டு விட்றது. அப்படியே
அந்த வேலியிலலாம் வந்து மேலே ஏறி உள்ளே வராதுங்களா?
அங்கேயே இந்த வாடை அடித்தாலே அது ஒரு 2 நாளைக்கு உள்ளார வராது.
இந்த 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 சைட்லேயே வராது. ஆ.
வராது.
இப்போ இந்த ஆட்டுக்கு மனுஷனுக்கு பாதுகாப்புனா இதை போட்டு தான் பாதுகாத்துக்கணும் நம்மளை.
போட்டு தான் பார்க்கணும்.